Hello viewers, welcome to Surya Udhaya channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் சேமியா புலாவ். அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு கப் சேமியா, நான் அனில் சேமியா தாங்க எடுத்திருக்கேன். எண்ணெய், கடுகு, நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது என்னென்னா வெங்காயம், பட்டாணி, பீன்ஸ், குடமிளகாய், கேரட், பூண்டு திருவனது, இஞ்சி அதில் பாதி திருவனது, பச்சை மிளகா, வெங்காயம். அவ்வளோதான். நான் எடுத்திருக்க வெஜிடபிள்ஸ் பீன்ஸ், குடமிளகாய், கேரட், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டாணி, பூண்டு திருவனது, இஞ்சி அதில் பாதி திருவனது, 2 பச்சை மிளகாய். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும்னு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ், குடமிளகாய், கேரட், துருவன பூண்டு, துருவி வச்ச இஞ்சி, பட்டாணி, பச்சை மிளகாய். காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இது சின்ன சொம்பு அளவு தான். இந்த சின்ன சொம்பு அளவு ஒரு கப் சேமியாவுக்கு பெரிய கப்பில் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு கப் சேமியாவுக்கு நம்ம அந்த சொம்பளவு தண்ணி வச்சா போதும். ஆல்ரெடி நம்ம காய் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேமியாவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ஒலை கொதிக்கிற மாதிரி அப்படியே கொதிக்கணும். இப்போ கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்ச இந்த சேமியா போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது முங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி இன்னொரு 10 மினிட்ஸ்ல சேமியா புலாவ் ரெடி ஆயிடும். இப்போ நம்மளோட வெஜ் சேமியா புலாவ் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி, கொஞ்சம் வெங்காயத்தாள், ஆனியன் ரிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை இதில் போட்டு ஒரு கிளறி விட்டு சர்வ் பண்ணலாம். வாங்க, அட்டகாசமான சேமியா வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலோட வீடியோஸ் அடிக்கடி உங்களுக்கு தெரிய வரணும்னா நோட்டிஃபிகேஷன் பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.